பொண்ணு விளையிற பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்தோமடா. உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபாடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபாடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சி, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சி நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் பிடிச்சி இறைச்சி போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் பிடிச்சி இறைச்சி போடு செல்ல கண்ணு. கருத நல்லா விளைய வச்சு மருத ஜெல்லால வச்சு, கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லால வச்சு அறுத்து போடு களத்து மேட்டில் சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. என்றா பல்ல காட்டுறீங்க, அட தண்ணியை சேர்ந்து. கருத நல்லா விளைய வச்சு மருத ஜெல்லால வச்சு அறுத்து போடு களத்து மேட்டில் சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூரத்தி அளந்து போடு செல்லக்கண்ணு. அறுத்து போடு களத்து மேட்டில் சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அறுத்து போடு செல்லக்கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, ஆ பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்லக்கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்லக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவம்மா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க ஆறநூறு ஆக்குவாங்க செல்ல கண்ணு.
சேர்த்த பணத்தை சிக்கனம்மா செலவு பண்ண பக்குவம்மா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனம்மா செலவு பண்ண பக்குவம்மா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க ஆறநூறு ஆக்குவாங்க செல்ல கண்ணு. அவங்க ஆறநூறு ஆக்குவாங்க செல்ல கண்ணு.
அண்ணன்.